வணக்கம், வணக்கம் மக்களே. இப்போ நான் வந்து எதை பற்றி சொல்ல போறேன்னா, இது மாதிரி தம்பிப்பேட்டை பாளையத்தில் இருக்கிற வந்து புத்துமாரி அம்மன் கோயிலை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த கோயிலை வந்து ரோடு அகலப்படுத்தணும்னு சொல்லிட்டு கோயிலை எடுத்து ஓரமாக வச்சுட்டாங்கல்ல. அதனால வந்து இந்த கோயிலில் வந்து இன்னும் வந்து எந்த ஒரு இதுவும் செய்யாமல் அப்படியே எப்படி கிடக்கும் பாருங்க, ரொம்ப இதுவாக கிடக்கு. அதனால என்ன செய்ய போறேன்னா, இந்த கோயிலை வந்து நல்லபடியாக பழைய நிலைமைக்கு புத்தை வந்து புத்தையே நம்ம உருவாக்கி, ஃபர்ஸ்ட் இருந்தல அதே மாதிரி புத்தை உருவாக்கி இந்த கோயிலை வந்து புதுசாக புதுப்பிக்க போகிறோம், சரிங்களா? அதுக்காண்டி யார் யாரெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஒரு தரை போடுறதுக்கு, உங்கள் வேண்டுதல் நிறைய பேர் இருப்பீங்க, சுற்றி தரை போட்டு தரலாம். இல்லைன்னா அதே மாதிரி இது சாமி சிலை இருக்கு, அது வந்து அழகுபடுத்துறதுக்கு அதுக்கு நான் ஏற்றுக்கிறேன் சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சாமி வந்து ஒரு நல்லபடியாக உங்களால் முடிஞ்சது வந்து என்ன செய்யணும், இந்த சாமிக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, நீங்கள் யார் யாருக்கே தண்ட செலவு எது எதோ பண்ணுவீங்க, சரிங்களா? சாமிக்காண்டி உங்களால் முடிஞ்ச தொகை, உங்களால் முடிஞ்ச தொகை 1 ரூபா இருந்தாலும் சரிங்க, கோயிலுக்காண்டி சாமிக்காண்டி கொடுக்குறேன்னு நினச்சிங்கன்னா QR கோடை வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணி தரேன். அதால் முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. ஒரு ஜிபே நம்பரும் தரேன். யாருக்காச்சும் சாமிக்கு நான் இதெல்லாம் செய்ய போகிறேன்பா அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்பரும் தரேன், நம்பருக்கு கால் பண்ணுங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்சது 1 ரூபா, 1 ரூபா இருந்தாலும் ஒருத்தவங்க 1 ரூபா கொடுத்தாலே எவ்வளோ புத்தை பார்த்துட்டீங்களா, எவ்வளோ அலங்கோலமாக இருக்கு. இந்த புத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், புதுப்பிக்க போகிறோம். பழைய நிலைமைக்கே அது வந்து அதுவாக உருவானதை வந்து அவங்களா அழிச்சிட்டாங்க. இப்போ நாமளா உருவாக்க போகிறோம், சரிங்களா? உருவாக்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ தொகையும் இல்லை. உங்களால் முடிஞ்சதுக்கு இந்த சாமிக்காண்டி எது வேணாலும் கொடுங்க. கொடுக்கறது வந்து வேணாம்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து பெரிய மகானும் இல்லை, சரிங்களா? உங்களால் முடிஞ்சதை தாங்க. அதுக்காண்டி இந்த வீடியோ மறக்காம நீங்கள் கொடுக்கலாம், சரி, ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்கள யாராச்சும் ஒருத்தர்.